வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
மெர்டேக்கா சிந்தனையும் தேசிய உணர்வும் நாடெங்கும் பிரதிபலிக்கட்டும். தான்ஸ்ரீ டாக்டர் விக்னேஸ்வரன் சுதந்திர தின வாழ்த்து. ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் நாளில் அறுபத்தி எட்டாம் ஆண்டை எட்டுகிறது. இந்த வேளையில் நாட்டு மக்கள் அனைவரின் உள்ளத்திலும் மெர்டேக்கா சிந்தனையும் தேசிய உணர்வும் மேலோங்கட்டும் என்று மஇகா தேசிய தலைவர் மாண்புமிகு தான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ டாக்டர் ச விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். பல இன மக்கள் ஒற்றுமையுடனும் நல்லிணக்கத்துடனும் வாழ்வதற்கு ஏற்ற உற்ற சூழல் இந்த மண்ணில் நிலை பெற்றுள்ளது. அதற்கு அரசியல் நிலைத்தன்மையும் அடிப்படை காரணம். இதன் தொடர்பில் நம் முன்னோர்கள் வகுத்தளித்துள்ள பாதையில் பயணிக்கும் இன்றைய தலைவர்கள், மாண்புசால் ஆட்சியாளர்கள், குறிப்பாக இன்றைய ஒற்றுமை மடானி அரசை வழிநடத்தும் பிரதமர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உள்ளிட்ட தலைவர்கள் அனைவரையும் இந்த அறுபத்தி ஏழாவது மெர்டேக்கா தினத்தில் மஇகா சார்பில் வாழ்த்துகிறேன். மெர்டேக்கா தினத்தை கொண்டாடுவதில் மற்ற அரசியல் கட்சிகளை காட்டிலும் மஇகாவிற்கு ஒரு சிறப்பான பாரம்பரியம் வரலாற்று பெருமையும் உண்டு. நாட்டின் மூத்த அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, இந்த மண்ணில் ஆதிக்கம் கொண்டிருந்த அந்நிய ஆட்சியில் இருந்து மலாய விடுதலை பெற வேண்டும் என்ற சுதந்திர வேட்கையை முதன் முதலில் ஏற்படுத்திய இயக்கம் மஇகா. அதே கருத்தாக்கத்தில் உதயமான கட்சிதான் மஇகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளில் ஆசிய கண்டத்தில் ஏறக்குறைய நாற்பது கோடி மக்களை கொண்டிருந்த இந்தியா விடுதலையை பெற்றுவிட்டால் அடுத்து நமக்கும் விடுதலை கிடைக்கும் என்ற உணர்வில் மலாயாவின் இந்திய தோட்ட பாட்டாளிகள் நேரடியாக ராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நேதாஜி தலைமையிலான ராணுவ கட்டமைப்பிற்காக தமிழ் பெண்கள் தங்கள் தாலி உள்ளிட்ட அணிகலன்களை அளித்ததுடன் ஜான்சி ராணி படையில் நேரடியாகவும் ஈடுபட்டனர். மஇகாவின் அந்நாளைய முன்னோடி தலைவர்கள் அனைத்தையும் ஒருங்கிணைந்து வழிநடத்தினர். அந்த வகையில் மலாயா மண்ணில் மெர்டேக்கா முழக்கம் எழ முதலில் வித்திட்ட இயக்கம் மஇகா என்பதை இன்றைய இளம் தலைமுறையினருக்கு பெருமையுடன் சொல்லிக்கொள்ளும் அதேவேளை அத்தகைய பாரம்பரிய வரலாற்று அரசியல் கட்சியை வழிநடத்தும் வாய்ப்பை அளித்த சமூகத்திற்கும் நன்றி பாராட்டவும் கடமைப்பட்டுள்ளேன். அரசியல் பயணத்தில் முன்னடைவும் பின்னடைவும் மாறி மாறி வந்தாலும் தடம் மாறாமல் தேசிய நீரோட்டத்தில் தன்னை முழுவதுமாக ஐக்கியப்படுத்திக் கொண்டு மலேசிய இந்தியர்களின் சமூக பொருளாதார கல்வி மறுமலர்ச்சிக்காக தொடர்ந்து பாடாற்றி வரும் பேரியக்கம் மஇகா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாள் நாட்டின் பதினைந்தாவது பொதுத் தேர்தல் முடிவுக்கு பின் தேசிய அரசியலில் கட்டமைப்பு அடியோடு மாற்றம் கண்டது. அதற்கு ஈடு கொடுத்து தன்னை தக அமைத்துக் கொண்ட மஇகா தற்பொழுது புதிய பாதையில் பயணிக்கிறது. இந்திய சமுதாயமும் மஇகா தான் தங்களுக்கான ஒரே அரசியல் இயக்கம் என்பதை உணர்ந்து மஇகா பக்கம் தங்களின் கவனத்தையும் ஆதரவையும் திருப்பியுள்ளது. இந்த வேளையில் நாடும் மக்களும் மேலும் மறுமலர்ச்சி காணவும் சுபிட்சம் அடையவும் நாம் அனைவரும் இதுவரை கடைபிடித்து வரும் பல்லின ஒருமைப்பாட்டு நல்லிணக்கம் ஆகியவற்றை மேலும் வலுப்படுத்தி சுதந்திர மலேசியாவின் அறுபத்தி எட்டாம் ஆண்டை வரவேற்போம் என்று மாண்புமிகு தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வெளியிட்டுள்ள சுதந்திர நாள் வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.